அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். எனது பாடசாலை பருவத்தில் சின்ன பிள்ளையிலிருந்து உள்ள சில நினைவுகளை ஏதோ எனக்கு உயிரோடு இருக்கிற காலத்திலே அது ஒரு குரல் வடிவமாகவோ ஏதோ வெளிவரணுமென்ற ஒரு ஆசை. அந்த அதை திடீரென்று தான் நான் எடுத்தேன். உண்மையிலே அதுக்கு ஒரு அழகாக முகத்தில் ஒரு பொட்டை வைத்தோ ஒரு நல்ல உடுப்பை போட்டோ எடுத்திருந்தால் உண்மையிலே அந்த வீடியோக்கள் அழகாக வந்திருக்கும். ஏதோ அன்று இருந்த கோலம் சரியில்லை. அந்த கோலத்தில் அத்தனை பத்தொன்பது வீடியோக்களையும் எடுத்து விட்டேன். பிறகு அதை என்ன செய்கிறது, அப்லோட் செய்யாமல் விடவாண்டு கூட யோசித்தேன். ஆனால் இனி திரும்ப நான் ஒருக்கா யோசித்து யோசித்து குரல் கொடுப்பதாக இருந்தால் சில விடயங்கள் மறந்து போய்விடும். எனவே யோசித்தேன், பரவாயில்லை, என்னுடைய முகம் எல்லோருக்கும் பார்த்து பார்த்து தெரியும் தானே. சில வீடியோக்களில் முகம் அழகாக இருக்கும், சில வீடியோக்களில் மிகவும் அலங்கோலமாக இருக்கும். என்னதான் மேக்கப் போட்டாலும் முதுமையை மறைக்க முடியாது, அப்படியே தலை காட்டி கொடுக்கும். ஆனாலும் பரவாயில்லை, எல்லாம் நடிப்புத்தானே. நடிப்புண்டு வந்துவிட்டால் நாய் வேஷம் போட்டால் குறைக்கத்தான் வேணும். அந்த மாதிரி தான் இந்த நடிப்பும். நடிப்புக்கேற்றபடி முகத்தை மாற்ற வேண்டியதுதான். ஆனால் அந்த விடயங்கள் கொஞ்சம் எனக்கு விருப்பம். சின்ன உண்மையிலே எங்களோட படிக்கிற காலம் எல்லாருக்கும், எனக்கு மட்டுமில்லை எல்லோருக்குமே அந்த சிறு பிள்ளை பருவம் என்பது ஒரு சந்தோஷமான பருவம். வளர்ந்த பின் நிறைய கவலைகள் வரும். ஒரு சந்திரனுக்குள் பாதி இரு ஒரு பக்கம் தான் ஒளி வீசுகிறது, சூரியனின் ஒளிப்பட்டு மறுபக்கம் முழு இருட்டாகத்தான் இருக்கிறது. இப்படித்தான் பெரும்பாலான மனிதர்களோட வாழ்க்கையும் பார்வைக்கு பிரகாசமாக தெரியும். இங்கிருந்து பார்ப்பவர்களுக்கு சந்திரன் பிரகாசமாக தெரியும். ஆனால் அந்த சந்திரனின் மறுபக்கம் மர்மமாகவே இருக்கும். இப்படித்தான் மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நிறைவான மகிழ்ச்சியான நினைவுகளும் துன்பமான நினைவுகளும் கலந்திருக்கும். துன்பமான நினைவுகளை எப்படியோ மறக்க வேண்டும், மறக்க முயற்சிக்க வேண்டும். இன்பமான நினைவுகளை அசை போடுவதால் வாழ்க்கையில் ஒரு முதுமை காலத்திலே ஒரு சந்தோஷமான நிம்மதியான, சந்தோஷம் இல்லாவிட்டாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையோடு வாழலாம். அதைத்தான் நான் நினைக்கிறேன். என்னை போல நிறைய முதியவர்கள் இருக்கிறார்கள். அநேகமான முதியவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இல்லை, நான் பார்த்திருக்கிறேன். வெளியில் ஏதோ இருக்கிறார்கள், பிள்ளைகளோடு வாழ வேணும் என்று சில பேர் இருக்கிறார்கள். பிள்ளைகளை பெற்றும் பெறாதவர்கள் போல தனிமரமாக வாழ்ந்து துன்பப்பட்டு கொண்டும் பலர் இருக்கின்றார்கள். இதுதான் வாழ்க்கை. கடுமையான காற்று இப்போது வீசுகிறது பாருங்கள். மரங்கள் எல்லாம் பேயாட்டம் போட்டு கொண்டிருக்கிறது. இங்கே இப்படி காற்றென்றால் வேறு எங்கேயோ கடும் காற்றாக இருக்கலாம். ஏன் சில இடத்துல குட்டி சூறாவளி போல குட்டி காற்று கூட வீசலாம். இதுதான் வாழ்க்கை, நமது வாழ்க்கையும் இதுதான்.
சரி, பொழுது மாலையாகிக் கொண்டிருக்கிறது. எனவே மாலை நேர வணக்கத்தை கூறிக்கொள்ளுகிறேன். அந்த வீடியோக்கள்லாம் கொஞ்சம் பார்ப்பதற்கு சகிக்காமல் இருக்கிறது. வீடியோக்கள் என்ற முகத்தோற்றம் வந்து அழகில்லாமல் இருக்கிறது. அது இது ஒரு பொட்டும் இல்லை, நெற்றியில் ஒரு அழகான தோற்றமும் இல்லை என்னவோ. சரி, எல்லாம் அப்டேட் செய்து முடிந்து விட்டது. ஏதோ கொஞ்சம் வியூஸும் போயிருக்கு. ஆனால் அந்த கதைகள் கேட்பதற்கு நன்றாக இருக்கும். சின்ன பிள்ளை கதைகள் தான் கேட்பதற்கு. சரி, நன்றி, வணக்கம்.